எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay.
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இந்த தினத்துல நம்முடைய கழக தோழர்கள், நம்முடைய கூட்டணி கட்சி சார்ந்தக்கூடியவர், நம்முடைய தேமுதிக, நம்முடைய எஸ்டிபிஐ கட்சி சார்ந்தக்கூடிய எம்எல்ஏ சத்யா அவர்கள் தலைமையில பொதுச் செயலாளர், வட்டக்கழக செயலாளர் எல்லாரும் இணைந்து திமுக மாவட்ட கழக செயலாளர் அவர்கள், ஆண்கள் அவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. தேர்தல் பிரச்சாரம் நம்ம டி நகர் தொகுதியில வந்து துவங்க இருக்கின்றது. டி நகர் தொகுதி என்று சொல்லுகின்ற பொழுது இந்த டி நகர் தொகுதியில பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினராக நானும் நம்முடைய சத்யா அவர்களும் பல்வேறு கட்டங்களில் நடவடிக்கை எடுத்து அம்ருத் திட்டத்தின் மூலமாக நிதியை பெற்று பூங்காக்கள் அமைப்பதற்கான நடவடிக்கை. இதுதான் ஒரு மாநில அரசு ஒரு மத்திய அரசு அப்படின்னு சொல்றது. ஒரு மத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் வந்து நிதியை பெறணும். மாநிலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பாத்தீங்கன்னா அந்த திட்டத்தை வந்து நானும் அவரும் சேர்ந்து கண்காணிச்சு அது எந்த எந்த இடத்துல ப்ரையாரிட்டி பேசிஸ்ல பூங்கா அமைப்பதுக்குள்ள நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வளர்ச்சி பணிகள். இப்ப நம்ம டி நகர்ல நம்ம இருக்கக்கூடிய பஸ் டெர்மினல் பொறுத்தவரையில அங்க வந்து ஸ்கை வாக் பொறுத்தவரையில ஏற்பாடு பண்றது, இல்லை மல்டி பார்க்கிங் ஃபெசிலிட்டி, இது எல்லாமே கொண்டு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை சார்ந்தக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் இந்த விதத்துல தான் வந்து நடவடிக்கை. ஸ்மார்ட் சிட்டி திட்டம் நம்முடைய ஒட்டுமொத்த தென்சென்னை தொகுதிக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டாலும் நம்முடைய டி நகர் வந்து ஃபோக்கஸ் ஏரியா ஆஃப் டெவலப்மெண்ட் அடிப்படையில் டி நகர் வந்து செலக்ட் செய்யப்பட்டு தொடர்ந்து குரல் கொடுத்து நடவடிக்கை எடுத்து அர்பன் டெவலப்மெண்ட் சந்திச்சு அதன் காரணமாக செலக்ட் செய்யப்பட்டு அதனால பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய அளவில் வந்து பல்வேறு விதத்தில் வளர்ச்சி வந்து நம்ம டி நகர் தொகுதிக்கு வந்திருக்கிறது. ஸோ இது வந்து நான் நாடாளுமன்ற உறுப்பினராக எடுத்துக்கூடிய நடவடிக்கை. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் 5 வருஷமா எங்க ஒரு தடவை கூட நீங்க ஸ்மார்ட் சிட்டி பத்தி பேசலாம். எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அக்கறையே இல்லாம ஒரு டெவலப்மெண்டல் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒர்க்ஸ் சம்பந்தமா பேசுவோம், நடவடிக்கை எடுப்போம், அர்பன் டெவலப்மெண்ட் சந்திப்போம், எந்த விதத்திலும் அவர் நடவடிக்கை இல்லை. அதனாலதான் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு மத்திய அரசாங்கம் அவருடைய காலகட்டத்தில் கொடுத்த ரூபாய் 0. அர்பன் டெவலப்மெண்ட் மினிஸ்டர் அவ்வளவு முக்கியங்க. ஒரு மத்தியில கூடிய அர்பன் டெவலப்மெண்ட் மினிஸ்டர் ஒரு தடவை கூட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திக்கலாம். ஆக மட்டும் ஒட்டுமொத்தமா அக்கறையே இல்லை. ஒரு அர்பன் செட்டப்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு அர்பன் டெவலப்மெண்ட் மினிஸ்டர் சந்திக்கலாம். ஆக மொத்தம் ஒரு புரிதலே இல்லை. அவரோட ரோல் என்னன்னு அவருக்கு தெரியவே இல்லை. தெரியாம ஒரு 5 வருஷத்தை கடத்திட்டு இருக்காங்க. நீங்க அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க கிட்ட வந்து எங்க பார்த்தாலும் அவங்க கிட்ட கேளுங்க. ஏன்னா ஊடகத்தை கண்டு பயந்து ஓடுறாங்க அவங்க எல்லாத்தையும். நான் வந்து கேட்கற கேள்வி நீங்க வந்து அவங்க கிட்ட கேளுங்க. ஏமா இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆப்லெட் போர்டுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் மூடினாங்கல்ல மத்திய அரசாங்கம், நீ ஏமா குரல் கொடுக்கல, நீங்க ஏமா குரல் கொடுக்கல, நீங்க கேளுங்க. இந்த மாதிரி நீங்க கேள்வி கேட்கறது பயந்துதான் அவங்க அங்கேயும் நெருங்கி எல்லா இடத்தையும் ஓடிட்டு இருக்காங்க. மக்களும் வந்து ஒரு துரத்துறாங்க, உங்களை கண்டும் அவங்க பயந்து வர்றாங்க. ஆனா வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறாங்க. ஸோ இதுதான் விஷயம்.
இந்த அரசு பொறுத்தவரையில ஒட்டுமொத்தமாக மக்களுடைய எண்ணத்தை புரிந்து கொள்ளாத ஒரு அரசு. விலைவாசி கட்டுக்கடங்காத விதத்துல இருக்கு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இருக்கு, எங்கே பார்த்தாலும் போதை வஸ்துக்கள் எளிதாக கிடைக்கும் ஒரு மாநிலமாக இருக்கிறது, இபி கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது, அதே போன்று சூவேஜ் மெட்ரோ வாட்டர் டாக்ஸ் உயர்த்தப்பட்டிருக்கிறது, பால் விலை உயர்ந்திருக்கிறது. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷனா என்னன்னு தெரியாது, மக்கள் சுமையை தான் நீங்க அதிகரிக்கிறீங்க. அதுவும் உங்களோட இன்எஃபிஷியன்சி 2023ல மிக்ஜாம் புயல் ஏற்படும் போது ஒட்டுமொத்தமா வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. 95% பண்ணி முடிச்சிட்டீங்க நீங்க. 4500 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த மழைநீர் வடிகால், அது மழை ஏற்பட்டு வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் பட்டினியா வந்து 4 நாள் இருக்கக்கூடிய சூழ்நிலை, சகஜ நிலைக்கு மக்கள் திரும்புவதற்கு கிட்டத்தட்ட 15 நாள் ஆயிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் நீங்க சொல்றீங்க வெறும் 35% பொறுத்தவரை பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஒரு அரசாங்கமே பொய் சொல்லுகிறது. ஆக மொத்தம் உங்களுடைய ஒட்டுமொத்த அரசாங்கம், திமுக அரசாங்கம், இந்த விடியா திமுக அரசாங்கம் தான் வேஸ்ட், வேற எதுவுமே கிடையாது. தமிழகத்துல வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா முதலுக்கும் நான் வருது இந்த திமுக அரசாங்கம் தான் வேஸ்ட். அதே போன்று அவர்களுக்கு ஈக்குவலா இந்த வேஸ்ட்டுக்கு ஈக்குவலா பாத்தீங்கன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு நாடாளுமன்ற விதத்தில் எப்படியெல்லாம் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்று தெரியாத விதத்தில் 5 வருஷம் கடத்தி இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒட்டுமொத்தமாக எந்த திட்டத்தையும் கொண்டு வராத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, நம்முடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்காத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆப்பலேட் போர்டு மூடப்பட்டது, அதுக்கு காரணம் இவர் தான். மத்திய அரசாங்கம் கோரிக்கை வைக்கல, மத்திய அமைச்சர் போய் சந்திக்கல, அவங்க மூடிட்டாங்க. அதே போன்று ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்து ஹாஸ்பிட்டல் எதுவுமே கொண்டு வரல. நேஷனல் சப்சிடி நான் 140 கோடி ரூபாய் கொண்டு வந்தேன் நான். ஸோ இதெல்லாம் நான் எடுக்கக்கூடிய நடவடிக்கை. அவங்க ஒரு ரூபாய் கூட ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்து நம்முடைய சென்னைக்கு வந்து நம்ம சவுத் சென்னைக்கு பொறுத்தவரை அவங்க கொண்டு வரல. அதே போன்று CMRL வந்து அவங்க மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கலைன்னா அது குறித்து பேசியிருக்கணும், நகர்ப்புறத்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கணும். அதனால அவங்க சந்திக்காதனால மத்திய அரசாங்கம் அதோட நிதியை ஒதுக்கல. அதனால என்ன ஆச்சுன்னா அந்த ரயில்வே லைன் பொறுத்த CMR line பொறுத்தவரை ஷார்ட் பண்ணிட்டாங்க, 5 ஸ்டேஷனும் மூடிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் MRTS பறக்கும் ரயில் திட்டம், வேளச்சேரி சென்ட் தாமஸும் பறக்கும் ரயில் திட்டம், அதுக்கு எந்த வித நடவடிக்கை எடுக்கல. 18 மாதங்குள்ள இயற்கையாவே முடிச்சிருக்கலாம் அந்த ப்ராஜெக்ட், 5 வருஷமா முடிக்கல. ஸோ இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒட்டுமொத்த செயல்பாடும் வேஸ்ட். ஸோ இந்த நாடாளுமன்ற உறுப்பினரோட ஒட்டுமொத்த செயல்பாடும் வேஸ்ட், பிளஸ் திமுக அரசு அதோட நிர்வாகம் ஒட்டுமொத்தமா வேஸ்ட். ஆக மொத்தம் இவங்க தான் டோட்டலி வேஸ்ட். நான் பட்டியலிட்டு சொல்றேன் நான். இதுக்கப்புறமா அக்காவுக்கு புரியலன்னா அவங்களுக்கு எப்போதுமே புரியாது. தொகுதி பத்தி தெரியாத ஒரு நபரா இருக்கிறாங்க, வேற எதுவுமே கிடையாது. அவங்க சொல்றாங்க central institute plastic engineering technology நான் கொண்டு வந்ததா சொன்னேன்னு சொல்லி சொல்றாங்க. நான் என்ன சொன்னேன், சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் பிளாஸ்டிக் எப்பயோ வந்தது, அதுல ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அந்த ஹெட் குவார்டர்ஸ் வந்து இந்திய நாட்டுக்கே ஹெட் குவார்டர்ஸ் வந்து சிப்பெட் வந்து நம்முடைய சென்னையில இருக்கு, நம்முடைய சவுத் சென்னையில இருக்கின்ற நம்முடைய சைதாப்பேட்டில இருக்கு. அதை மத்திய அரசாங்கம் என்னுடைய காலகட்டத்தில் டெல்லிக்கு மாத்திரம் என்று முடிவு செய்தது. அப்ப என்ன ஆகும், டெல்லிக்கு மாத்திரம்னா அது உரிமை. பிளஸ் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபண்டிங் பொறுத்தவரை எப்பவுமே வருஷம் வருஷம் நமக்கு 80 கோடி 90 கோடியா கிடைக்கும். ஆனா இப்ப என்ன ஆயிடும்னா ஹெட் குவார்டர்ஸ் டெல்லிக்கு மாத்திரம் கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி 6 கோடி தான் கிடைக்கும். இதனால நம்ம ஒட்டுமொத்தமா இண்டஸ்ட்ரீஸ் வந்து இதனால பாழாயிடும். ஏன்னா இங்க நம்ம கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் இயங்கி கொண்டிருக்கிறது சொன்னால் அங்கே படிக்கின்ற மாணவர்கள் அவங்க இன்டர்ன்ஷிப் தான் போவாங்க. அங்கே படிக்கின்ற ப்ரொஃபசர் ஏதாவது ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில பிரச்சனைனா அங்க போய் அவங்க தீர்த்து வைப்பாங்க.
இதெல்லாம் நன்கு உணர்ந்துதான் ஒரு பார்லிமெண்டேரியன் ஒரு ரோலை நன்கு உணர்ந்துதான் பேருந்து பிரச்சனை அண்ணா வழியிலே உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்து பாராளுமன்றத்தை வலியுறுத்தி அமைச்சரை சந்திச்சு அதை தடுத்து நிறுத்தினாங்க. இது தெரியாம அக்காக்கு ஒரு புரிதல் இல்லை. அவங்க புரிஞ்சிருந்தாங்கன்னா சிப்பத்தை நான் தான் கொண்டு வந்தேன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அது வந்து இருக்கிறது கேலிக்குதான் விஷயம். நான் உரிமைக்கு நான் குரல் கொடுத்து அதை நான் வந்து தடுத்து நிறுத்தேன். ரிப்போர்ட்டை சிப்பத்தை டெல்லிக்கு மாத்துவது நான் தடுத்து நிறுத்தினேன். அக்கா புரிஞ்சுட்டு பேசுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.